எல்லாருமே போராடிட்டு இருந்தாங்க. ஆனால் அண்ணன் மட்டுமே ஒரு ஊரில் ஜல்லிக்கட்டை நடத்தி காமிச்சார். நான் இப்பயும் நான் ஒரு பள்ளி ஆசிரியர். நான் மாணவர்களை சந்திக்கிறதுனால சொல்கிறேன், மாணவர்கள் வந்து ரொம்ப இந்த போதைக்கு அடிமையாக இருக்காங்க. வகுப்பறையிலேயே இந்த வாயில் போடுறது, எங்களை போன்ற இளைஞர்களை மிகச்சரியாக வழிநடத்தக்கூடிய ஒரு அரசியல் ஆசான் தான் அண்ணன். எல்லாருமே அரசியல் வந்து ஒரு சாக்கடைன்னாங்க. ஆனால் வாடா தம்பி நம்ம இறங்கி சுத்தம் செய்யலான்னு அண்ணன் அழைச்சார். நான் 2017லேருந்து பயணிக்கிறேன் நாம் தமிழர் கட்சியில். நான் பள்ளி பருவத்துலேருந்து பயணிக்கிறேன். நான் இப்போ ஒரு தமிழ் ஆசிரியராக ஒரு மாறி இருக்கேன்னா அதுக்கு அடிப்படை காரணமே எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman தான். அவருக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
எப்படி பார்க்குறீங்க? இப்போல்லாம் வந்து எல்லோரும் மாடர்னாகவும் IT field அந்த ஃபீல்ட்லேயே போய்க்கிறதுக்கு தமிழ் ஆசிரியருக்கு மாறுறதுக்கு seeman அண்ணன் எவ்வளோ காரணமாக இருந்தார்?
தமிழ் ஆசிரியருக்காக இப்போ நான் வந்து எனக்கு எதுவுமே தெரியாது, தமிழ் மீது ஆர்வமே இல்லை. நான் பள்ளி படிக்கிற போது தான் ஆர்வமே இல்லை. நான் அப்போ அந்த ஜல்லிக்கட்டுன்ற ஒரு பெரும் புரட்சி ஒரு போராட்டம் வருது. அப்போ எல்லாருமே போராடிட்டு இருந்தாங்க. ஆனால் அண்ணன் மட்டுமே ஒரு ஊரில் ஜல்லிக்கட்டை நடத்தி காமிச்சார். அதனால் அவர் மேலே வழக்கெலாம் பதிஞ்சாங்க. அப்போ அவரோட பேச்சுக்கள்லாம் நான் கேட்க ஆரம்பித்தேன். அவரோட பேச்சுகளால் ஈர்க்கப்பட்டு தமிழை பற்றி இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கிறேன். நான் இன்றைக்கும் நான் சொல்கிறேன், நான் நிறையா கவிதைகளை மனப்பாடம் பண்ணுறேன்னா, ஞாபகம் நினைவில் வச்சுக்கிறேன்னா அதுக்கு முழு காரணம் அண்ணனோட பேச்சை கேட்டு தான் நான் நினைவில் வச்சுக்கிறேன்.
எப்படி பார்க்குறீங்க? இன்னொரு சைடு வந்து தமிழக வெற்றி கழகம் விஜய் வந்து கட்சி தொடங்குறாரு, தொண்டர்கள்லாம் அதிகமான தொண்டர்கள் கூடுறாங்க. இன்னொரு தடம் அவர் வந்து குறிப்பாக வந்து அவரோட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழும் அவரோட பேர்களும் தமிழும் தமிழுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த மாதிரி இருந்திருக்கும். நீங்கள் அவரோட படங்கள்லாம் கவனிச்சிருந்தீங்கன்னா
உறுதியாக அது. இப்போ சினிமா வேறு, அரசியல் வேறு, ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு பார்க்கக்கூடாது. விஜய் அண்ணன் வந்து இப்போ அண்ணனே ஒரு பேட்டியில் கொடுத்துருப்பாரு, நாங்கள் ஆல்ரெடி பிஹெச்டிலாம் முடித்து தீசிஸ் வந்து சப்மிட் பண்ணியிருக்கோம். அவங்க இப்போ தான் வந்து களத்துக்கு வராங்க. அதனால் களத்துக்கு வந்து மக்களை சந்தித்து மக்களுக்கான பிரச்சனைகள், மக்களுக்கான போராட்டங்களில் நிற்கணும் விஜய் அவர்கள். சும்மா வெறும் இப்போ இருக்க இளைஞர்கள் எப்படின்னா, ஒருத்தர் இப்போ விஜய் வந்து கத்தி படத்தில் வந்துட்டார், அதில் வந்து விவசாயிகளுக்கு ஆதரவாக பேசிட்டார், மெர்சல் படத்தில் தமிழர்களுக்காக நிறையா பேசுகிறாரு, தமிழுக்காக நிறையா பண்ணிட்டாரு. அந்த ஒரு சினிமா ஃபீல்ட்லேருந்து வரப்போ இளைஞர்கள் வந்து அந்த ஒரு கூட்டத்தில் அந்த ஒரு மைண்ட் செட்டில் அப்படி தான் போவாங்க. ஆனால் விஜய் களத்துக்கு வரும்போது நிறையா ஒரு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஏன்னா இங்கே திராவிடம்ன்ற ஒரு பெரிய அழிக்க முடியாத ஒரு சக்தி இருக்குது. அதை எதிர்த்து தான் தமிழ் தேசியம் போராடிட்டு இருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் திராவிடமும் தமிழ் தேசியமும் யார் ரெண்டு கண் அப்படின்னு சொல்கிறது தான் எங்களால் அதை அறவே ஏற்றுக்க முடியல.
திமுக வந்து திமுக எதிராக வந்து 26 கொள்கைகள் வந்து சொல்லிருக்காங்க. இந்த மாதிரி திமுக வந்து பண்றது எல்லாமே சரியில்லை அப்படின்னு விஜய் சொல்லிருக்காரு. seeman அண்ணன் என்ன சொல்றாரோ அதே சொல்லிருக்காரு.
அதான் சொல்கிறேன்ல, நாங்கள் அதுதான், நாங்கள் வந்து ஒரு டாப்பு, நாங்கள் வந்து ஒரு டாப்பு. எங்களோட அரசியல் கொள்கைகள் தான் எல்லாருமே அப்படியே என்ன சொல்லுவாங்க, அதை பார்த்து காப்பி அடிப்போம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எங்களோட நீங்கள் 2016 நாங்கள் வந்து ஒரு ஆட்சி வரைவு வெளியிட்டோம். அதுதான் இப்போ நிறைய பேர்கிட்ட கையில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதை பார்த்து தான் எல்லாருமே வந்து பின்பற்றிட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். புதுசாக வரவங்க
விஜயோட அரசியல் வந்து தமிழகத்துல எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
விஜயோட அரசியல் அதான் சொல்லல, அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அது வந்து இளைஞர்கள் வந்து வந்துடுவாங்க. அது கொஞ்சம் அரசியல் தாக்கம் இருக்கும். ஆனால் எங்களுக்கு ஒரு தாக்கமும் இருக்காது. எங்களுக்கான வாக்கு வங்கி இருக்குது, எங்களுக்கான மக்கள் சதர்வு இருக்குது.
ஆனா அரசியல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நம்புறீங்களா பிரதர்? ஏன்னா விஜய் வந்து ரஜினி மாதிரி படங்கள் இல்லாமலோ இல்ல மற்ற நடிகர்கள் மாதிரி வயசான காலத்திலேயே வரல. டாப் 1 நடிகரா உச்சத்துல கிட்டத்தட்ட 200 கோடி ரூபா சம்பளம் அது வந்து கணக்குல காட்டப்படும். அதை விட அதிகமான சம்பளம் வாங்கியிருக்கிற நேரத்துல தமிழக மக்களுக்கு நான் என் மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ண போறேன்னு வர்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ மக்கள் வந்து 2009 ஈழத்தில் அவ்வளோ லட்சம் பேர் வந்து கொல்லப்பட்டாங்க. அப்போ விஜய் வந்து ஒரு இதுவும் பண்ணலை, ஒரு குரலும் போராட்டம் பண்ணார்.
இல்ல ஒரு போராட்டம்
அதுக்கப்புறம் எதுவும் பேசலை. காவிரியில் நதிநீர் உரிமைக்கு ஒரு பிரச்சனையும் பேசலை.
இல்ல, அவர் அப்ப வந்து பொலிட்டீஷியனா இல்ல,
இல்லை பொலிட்டிஷியனாக இல்லை, இருந்தாலும் ஒரு ஆதரவாக ஒரு குரல் கொடுத்துருக்கலாம். அப்போல்லாம் நீங்கள் எதுவுமே பண்ணாமல் அப்போது ஒரு உச்சத்தில் இருந்தீங்க, நான் இல்லைன்னு சொல்ல. அப்போது ஒரு மகா நடிகரான ஒரு உச்சத்தில் இருந்தீங்க, நான் இல்லைன்னு சொல்ல. அப்போ நீங்கள் ஏன் ஒரு குரல் கொடுக்கல? இப்போ மட்டும் வரீங்க. இப்போ திராவிடம் மலர்ந்ததுக்கு பிறகு தான் நீங்கள் வரீங்க, இதெல்லாம் சரி பண்ணணும். நீங்கள் முன்னாடியே வந்திருக்கலாமே, எதுக்கு இவ்வளோ காலதாமதம்? என்னோடய கேள்வி தான், புரியுதுங்களா?
முன்னாடியே வந்திருந்தா சின்ன கட்சியாக போயிட்டு இருக்குல்ல. இப்போ இவ்வளோ பெருசு
முன்னாடியே வந்திருந்தால் நீங்கள் இப்போ வளர்ந்துருக்கலாம்ல. எவ்வளோ பிரச்சனைகளை இப்போ உங்கள் படத்துக்கு ஆதரவாகவே நிறையா அண்ணன் வந்து பேசியிருக்காரு. ஆனால் இப்போ நிறையா நிறைய இதுவில் விஜய் அவர்களே என்ன பண்ணுறாரு, முன்னாடியே வந்து பேசியிருந்தால் நல்லாயிருக்கும், நல்லா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இதை விட முன்னாடி வந்திருந்தா திராவிடத்தை அழிக்கிறதுக்கு ரொம்ப
இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இப்போ பொறுமையாக வந்தது ரொம்ப காலதாமதமாகிடுச்சு. இனிமேல் அவர் களத்தில் வந்து எப்படி வேலை செய்கிறாருன்னு பார்த்துட்டு ம் ம் அதான் வந்திருக்கலாம்.
பெரிய தலைவர்கள்லாம் இருந்தாங்க, அது ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கும்ல அப்போ.
முன்னாடியே வந்திருந்தால் இப்போ நிறைய மாற்றம் வந்திருக்கும். ஏன்னா நான் இப்பயும் நான் ஒரு பள்ளி ஆசிரியர், நான் மாணவர்களை சந்திக்கிறதுனால சொல்கிறேன். மாணவர்கள் வந்து ரொம்ப இந்த போதைக்கு அடிமையாக இருக்காங்க. வகுப்பறையிலேயே இந்த வாயில் போடுறது இப்பயும் நடக்குது. நீங்கள் வேணால் வாங்க, நான் அப்படியே பள்ளிக்கு கூப்பிட்டு போகிறேன், பாருங்கள். எல்லாருமே போதைக்கு அடிமையாக இருக்காங்க. அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து அடிப்படையான பிரச்சனைகளை பார்த்து அதை தீர்க்கணும் யார் வந்தாலும். நன்றி.
வாழ்த்துக்கள். நன்றி.